Hello friends, welcome to S N pregnancy tips. இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுடைய சந்திர கிரகணம் பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது கர்ப்பிணிகள் வந்து என்ன விஷயங்கள் செய்யவே கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக வந்து ப்ரெக்னன்சியில் இருக்கிற எல்லா விமன்ஸ்க்கும் இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வரப்போகுது. காலை நேரத்தில் அதிகாலை பார்த்தீங்கன்னா ஆறு பதினோரு மணிக்கு ஆரம்பித்து பத்து பதினேழுக்கு வந்து முடிவடையுது. கிட்டத்தட்ட நாலு நாலரை மணி நேரத்துக்கு இந்த சந்திர கிரகணம் நீடிச்சிட்ருக்கும். இந்த சந்திர கிரகணம் அப்போது கர்ப்பிணி பெண்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனமாக இருக்கணும். வீட்டுக்குள்ளே இருக்கிறது ரொம்பவே பெட்டர். என்ன விஷயங்களெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் நம்ம வெயிலில் வந்து அலையக்கூடாது. ஏன்னா வந்து நிறையா கதிர்வீச்சுகள் வந்து அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்மளை தாக்குனுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம குழந்தைக்கும் வந்து பாதிப்பு ஏற்படு ஏற்படும் இல்லையா? அதனால் நம்ம வந்து வெளியே போகாமல் வீட்டுக்குள்ளே இருக்கிறது ரொம்பவே சேஃபு. ரிசர்ச்சில் சயின்டிஃபிக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த கர் கிரகணம் ஏற்பட்டதுனால தான் வந்து கர்ப்பிணிகளுக்கு குழந்தை வந்து ஊனமாகவோ அல்லது பிறவி குறைபாடோடோ பிறக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ப்ரூஃபுமே கிடையாது. இருந்தாலும் நம்மளுடைய முன்னோர்கள் காலகாலமாக வந்து கிரகணம் ஏற்படும் போது இந்த மாதிரி தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க சொன்னதை வந்து நம்ம இவ்வளோ காலமும் கடைபிடிச்சிட்டு வரோம். அவங்க சொன்னதை வந்து நம்ம கடைபிடிக்கிறதுனால நம்ம குழந்தைக்கும் வந்து நல்லது, நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கும் மன அமைதி கிடைக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக இந்த விஷயங்களை செய்யலாம். வெளியே தேவையில்லாமல் அலையக்கூடாது அப்படின்னா அதை வந்து நம்ம நல்லதுக்காக தான் சொல்லியிருப்பாங்க. கிரகண நேரத்தில் கதிர்வீச்சுகள் அதிகமாக இருக்கும். அதே போல் வந்து பூமியோடைய ஈர்ப்பு சக்தியிலையும் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். இதனால் நம்ம கூர்மையான பொருட்களை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கைகளை வந்து தவறுதலாக வந்து நம்ம கட் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால கத்தி, கத்திரிக்கோள், அருவாள்மனை, நகை வெட்டி கூட நம்ம அந்த நேரத்தில் யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மொபைலு, அப்புறம் லேப்டாப் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதுலேருந்தும் வந்து நமக்கு ரேடியேஷன் வரும் இல்லையா? நார்மல் டைம்லேயும் வந்து நம்ம அதை அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. தேவைன்னா மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. கால் வந்தது, முக்கியமான கால் நான் அட்டன் பண்ணணும் அப்படின்னா அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி நம்ம சார்ஜ் போட்டுட்டு மொபைல் ஃபோனோ அல்லது லேப்டாப்போ யூஸ் பண்ணவே கூடாது. இன்னும் வந்து சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேர்லெஸ்ஸாக இருப்பீங்க. டிவி போடும்போது, இண்டக்ஷன் ஸ்டவ் ஆன் பண்ணும்போது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கேர்லெஸ்ஸாக வந்து கை ஈரமாக இருக்கும் போதே ஆன் பண்ணுவோம். இதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். நார்மல் டேஸ்லேயும் வந்து நம்ம ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம குளிக்க போகிறோம் அப்படின்னா அந்த தரையெல்லாம் வழுக்காமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. கிரகண நேரம் அப்படின்றதுனால இல்லை, நார்மலாகவே வந்து நம்ம குளிக்கிறோம், அந்த தரை வழுக்குதா அல்லது எப்படி இருக்குங்கிறத நீங்கள் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் குளிக்க இறங்கணும். கிரகண நேரத்தில் நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ஈஸியாக ஜெரிமானம் ஆகக்கூடிய உணவாக பார்த்து சாப்பிட்ணும். ரொம்ப வந்து ஆயிலில் போட்டு பொரிச்ச பொருட்களாக வந்து சாப்பிடக்கூடாது. இது பார்த்திங்கன்னா நமக்கு டிஃபன் டைமில் தான் இந்த கிரகணம் நடக்குது இல்லையா? அதனால் நீங்கள் வந்து லைட்டான ஃபுட்டாக எடுத்துக்கிறது ரொம்பவே உங்களுக்கு நல்ல விஷயம். செரிமானமும் வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த கிரகண நேரத்தில் நமக்கு ஜீரண சக்தி கம்மியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம காலையிலேயே வந்து நான்வெஜ் எல்லாம் வந்து எடுக்க மாட்டோம் இல்லையா? அதனால் நீங்கள் ஆயில் ஐட்டம் எல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் வேறு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, அதுக்கான பதிலும் நான் ரிப்ளை பண்ணிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.